வனிதாவிஜயகுமார் டைரக்ட் பண்ண mrs and mr திரைப்படம் வந்து ஜூலை 11ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனதால கிட்டத்தட்ட அடுத்த நாள்ல இருந்தே வந்து வனிதாவிஜயகுமார் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மைக்கேல் மதன காமராஜர் திரைப்படத்துல இடம்பெற்ற ராத்திரி சிவராத்திரி பாட்டை வந்து, அதாவது இளையராஜா இசையமைச்ச பாட்டை வந்து இவங்க இந்த படத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. இத பத்தி இளையராஜா வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, என்னுடைய பாட்டை வந்து என்னுடைய உரிமை இல்லாம அவங்க வந்து யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு வனிதாவிஜயகுமார் என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து அவர்கிட்ட போயிட்டு பிளஸிங்ஸ் தான் வாங்கிட்டு தான் வந்தேன். நான் வந்து அவருக்கு தெரியும், அவரோட பாட்டு அவர் எல்லாமே அவருக்கு தெரியும், என்ன ஆசீர்வாதம் பண்ணாரு, நானும் என் பொண்ணை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த விவகாரம் வந்த உடனே, இந்த பிரச்சனை வெளியே வந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சோனி மியூசிக் எக்கோ ரெக்கார்டிங் இருந்தா வந்து சோனி மியூசிக் வாங்கியிருக்காங்க. சோனி மியூசிக் இருந்து நான் வந்து காசு பே பண்ணி நாங்க அதோட உரிமை வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் வந்து நாங்க என்ன பிரச்சனைனாலும் அவங்க வந்து சோனி மியூசிக் தான் கேட்டுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எங்க எப்பவுமே ஒரு படத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த படத்துல உள்ள கதாநாயகன், கதாநாயகி, அதுல உள்ள காமெடியன்ஸ், வில்லன் எல்லாரும் இவங்க பேரை போட்டதுக்கு அப்புறமா thank you, அதாவது நன்றி சொல்லுவாங்க. நன்றி யாருக்கெல்லாம் சொல்லுவாங்கன்னா, அந்த படத்துக்கு வந்து நிறைய பேருக்கு போட்டுப்பாங்க. அதுல ஹீரோஸ் நேம் சில பேர் போட்டிருப்பாங்க, காமெடியன்ஸ் நேம் போட்டிருப்பாங்க. அதாவது அவங்க ஏதாச்சும் அந்த படத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி போடுவாங்க. இப்ப அதுல வந்து இளையராஜா அவர்களோட வந்து போட்டிருக்காங்க, thanks சொல்லி போட்டிருக்காங்க. அத வந்து இளையராஜா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து போட்டு அதை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, அத படத்தோட தரத்தை உயர்த்துறதுக்காக வந்து நம்ம போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து காசு கேட்டிருக்காரு. என்னோட பேர் போடுறது காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா வனிதாவிஜயகுமார், நன்றி சொன்னதுக்கு காசு கேட்பாங்கன்னா இவங்க என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட நான் சொல்லும் போதே வந்து, நான் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போதே அவருக்கு எல்லா விஷயமே தெரியும். அவர் நேரடியாவே என்கிட்ட கால் பண்ணி என்ன திட்டி இருக்கலாம், எதுக்காக இப்ப பண்ணேன்னு கேட்டிருக்கலாம், அதுக்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. ஆனா ஏன் தேவையில்லாம வந்து அவரோட தரத்தை வந்து அவரே குறைச்சிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேப்ல வந்தேன், ஏன்னா என்னோட கார்ல வந்தா அங்க வந்து பார்க்கிங்க்கு இடம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி கேப்ல வந்தேன். அந்த கேப் டிரைவர் கேக்குறாரு, அவருக்கு வேற வேலையே இல்லையா, அவர் வந்து நிறைய பேருக்கு மேல கேஸ் போட்டிருக்காரு, அவரோட பாட்டை வந்து நிறைய பேரை யூஸ் பண்ணி அந்த மாதிரி வந்து அவருக்கு நிறைய பேர் படத்தை வந்து கேஸ் போட்டிருக்காரு அவரு. ஏன் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தர் வீடு கட்டி, ஒரு என்ஜினியர் வீடு கட்டி கொடுத்திருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறமாவும் அந்த ஒருவேளை அந்த ஓனர், அந்த யாருக்கு கட்டி கொடுத்தாங்க அந்த ஓனர் வந்து அந்த வீடை வாடகை, அந்த குடியிருக்கும் போது வாடகை பணத்துல எனக்கும் பாதி பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்கறது இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இவர் பண்றது தப்பு, இளையராஜா பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு ஆல்ரெடி இவருக்கு மேல நிறைய வந்து இவர் நிறைய பேருக்கு மேல கேஸ் போட்டிருக்காரு. அதே மாதிரி வனிதாவிஜயகுமார் மேலையும் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து வனிதாவிஜயகுமார் சொல்றாங்க, அவர் வந்து என் பேரு கூட, அதாவது வனிதா வெர்சஸ் இளையராஜன் வரும்போது நான் சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதா எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப பெருமையா தான் இருக்கு, அவர் பேரு வந்து என் பேரு கூட சேர்ந்து வரும்போது அப்படிங்கிற மாதிரி வனிதாவிஜயகுமார் சொல்லிருக்காங்க. இது வந்து சோனி மியூசிக் தான் பாத்துக்கணும், எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. இவர் சொன்னதுனால நாங்க வந்து தேங்க்யூன்னு போட்டு அந்த இளையராஜா இசையமைப்பாளர் இளையராஜா போட்ட இதை வந்து நாங்க தூக்கிட்டோம். மத்த எல்லாரோட பேரும் இருக்கு, இவரோட பேரை மட்டும் நாங்க தூக்கிட்டோம். இப்ப வந்து என்னோட சேனல்ல வந்து நான் மெம்பர்ஷிப் ஆட் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கேன். அதுலயும் வந்து எல்லாரோட பேருமே வரும், பட் இவரோட பேர் மட்டும் நாங்க நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வனிதாவிஜயகுமார் என்ன சொல்றாங்கன்னா, சில பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அந்த ராத்திரி சிவராத்திரிங்கிற பாட்டு அந்த மைக்கேல் மதன காமராஜன் படத்துல வந்ததை விட இந்த படத்துலதான் கரெக்டான ஒரு சுச்சுவேஷன்ல வந்திருக்கு, இந்த படத்துல தான் அந்த பாட்டு வந்து சூட் ஆகுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருக்கிறதா வந்து வனிதாவிஜயகுமார் சொல்றாங்க. இதுல உங்களுடைய கருத்து, தனி ஒரு பெண், ஒரு பெண்ணா வந்து தனியா நின்று ஒரு தன்னுடைய மகள் கூட சேர்ந்து ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்காங்க. இந்த படம் ஓடணும், இந்த படத்தை எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க நிறைய எல்லாருக்குமே கேட்டுக்கிட்டாங்க. நிறைய பேர் இவங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வனிதாவிஜயகுமார் பத்தின ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.